Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருப்பாவை பாடல்களை விளக்கத்தோடு பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் திருப்பாவை 9ஆம் பாடலின் விளக்கம் பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் கண்ணன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஒவ்வொரு திருப்பாவை பாசுரங்களையும் ஆண்டாள் நாச்சியார் பல்வேறு கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாங்க. இதில் பிரதானமாக இருப்பது கண்ணனை வழிபடணும் அப்படின்னு. ஆனால் விஞ்ஞானமும் ஆன்மீகமும் கலந்து பல செய்திகளை கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. இதில் தன் தோழிக்கிட்ட சொல்கிற மாதிரி பல செய்திகளை இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்காக சொல்லியிருக்கின்றார். சரி, இந்த 9வது பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் என்ன பாடியிருக்காங்க அப்படின்றத முதல்ல பாடலாக பார்த்துடலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபங்கமழ துயில் அணைமேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயவன் மாதவன் வைகுந்தனென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இதுல ஆண்டாள் நாச்சியார் தன் தோழி மிகப்பெரிய வசதி படைத்தவள் அப்படின்னு குறிப்பிட்டு ஆரம்பிக்கின்றார். அதுல கண்ணனுடைய பெருமைகளையும் இடையிடையே சேர்த்து இப்பேற்பட்ட கண்ணனை நீ பார்க்க வரலையோ அப்படின்னு அந்த தோழிகிட்ட சொல்வதாக அமைந்திருக்கிறது பாடல். முதல்ல இரண்டு வரிகளை நம்ம பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். இதுல ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். 5வது பாடலிருந்தே அந்த தோழியை, குறிப்பிட்ட ஒரே தோழியை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. தோழி தோழின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு மாமன் மகள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஏன் இப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் பக்கத்து பக்கத்து சிற்றூர்களில் தான் எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அந்த சிற்றூர்களில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே மாமன் மச்சான், இல்லை சித்தி சித்தப்பா பெரியப்பா, இப்படி பல உறவுகள் சொல்லி தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவர்களுக்கு ரத்த பந்தம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் பார்த்தா சித்தப்பா பெரியப்பா மாமா மாமி அப்படின்னு சொல்வது வழக்கமாக வச்சுருந்தாங்க. இப்போ தான் யாரை பார்த்தாலும் அங்கிள் ஆண்டி, அதாவது அக்கா முறையை கூட அங்கிள் ஆண்டி, மாமி மாமாவை கூட அங்கிள் ஆண்டி, பாட்டி தாத்தாவை தான் விட்டு வச்சுருக்காங்க. மற்ற அத்தனை பேருக்கும் பார்த்திங்கன்னா அங்கிள் ஆண்டி, அம்மா அப்பாவை மட்டும் விட்டு வச்சுருக்காங்க. இப்படி என்ன பண்ணாங்க ஆண்டாள் நாச்சியார் ஒரு படி மேலே போயிட்டாங்க. தோழின்னு சொல்கிறத விட்டுக்கிட்டு அடுத்தது நம்ம வந்து உறவு கொண்டாடலாம், அப்படி உறவு கொண்டாடியாவது இவள் வர்றாளா அப்படின்னு. அதாவது அந்த தோழியை நீங்கள் கவனிச்சு பாருங்க, புகழ்ந்து புகழ்ந்து ஒவ்வொரு பாட்டுலேயும் அந்த தோழியை நல்லா உயரத்துக்கு புகழ்ந்து அவளை எழுந்து வாமா அப்படின்னு. ஏன்னா அப்படியாவது அவ கேட்டு மனம் குளிர்ந்து சீக்கிரத்தில் எழுந்திருக்கட்டும் அப்படின்ற மாதிரி அந்த தோழியை நல்ல படியை உயரமாக ஏற்றி வைத்து தான் பாடியிருக்கின்றார், பாடிக்கொண்டு வருகின்றார். அப்போ மாமன் மகளேன்னு தோழியிலிருந்து சற்று இன்னும் உரிமையை கூட்டிக் கொண்டு மாமன் மகளேன்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்போ முதல் வரியை பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய. அதாவது தூமணி மாடம் அப்படின்னா பெரிய மாடமெல்லாம் கொண்ட பெரிய மாளிகையில் சுத்தமான மாணிக்க கற்கள் எல்லாம் பதிச்சு வச்சிருக்கு. அது பள பள பளபளன்னு அதுவே மின்னிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா விளக்கை எரிய வச்சுட்டு இருக்காங்க, சுற்றிலும் விளக்கை எரிய வச்சிருக்காங்க. அது தகதகன்னு ஏற்கனவே மின்னி இந்த விளக்கையும் எரிய விட்டுருக்காங்கன்னா அது எவ்வளவோ பெரிய, அதுவும் சாதாரண விளக்கா? அவங்க விளக்கேற்றி இருந்தா சாதாரண எண்ணெய் கொண்டு விளக்கு ஏற்றி இருக்கலாம். சுற்றிலையும் வந்து நெய் தீபம் போட்டு விளக்கேற்றுறாங்களாம். அந்த எண்ணெய் இவள் தூங்கிட்டு இருக்கா இல்லையா, அவளுக்கு ஆகுமோ ஆகாதோ அப்படின்னு கருதி நெய் மணத்தோட இவ இருக்கணும், அந்த நெய்யை நுகரணும் அப்படின்னு அவ்வளவு செல்வாக்கு படைத்தவள் அப்படின்னு சுற்றிலும் நெய், இங்கே நெய் அப்படின்னு குறிப்பிடலை, ஆனால் சுற்றிலும் விளக்கு தகதகன்னு எரியுது, நல்ல வாசனை வருது அப்படின்னு அடுத்த வரியில சொல்கிறாங்க. என்ன வாசனைன்னு, அந்த நெய் விளக்கு ஏற்றி நல்ல ஒளிரச் செய்திருக்கின்றார்கள். அந்த தோழி படுத்து இருக்கக்கூடிய மாட மாளிகை நல்ல தூண்களில் கற்களெல்லாம் மாணிக்க கற்களெல்லாம் பதிக்க செய்து அந்த மாளிகையில் சுற்றிலும் விளக்கெரிய செய்திருக்கின்றார்கள். அடுத்தது தூபம் கமழ துயில் அணைமேல் கண் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தூபம் கமலன்னா காலையில் எழுந்தோடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் நல்ல சக்திகள் உள்ளே வர்றதுக்காக தீய சக்திகளை ஓட்டணும். எப்போவுமே நம்ம உறங்கும் பொழுது, உறங்கிட்டு இருக்கும்போது தான் தீயவைகள் எல்லாம் உள்ளே வர முடியும். அப்படி தீயவைகள் வராமல் இருக்கிறதுக்காக தான் கண்ணனுடைய சங்கு வீட்டிலே வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு முன்னாடி இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். சங்கு வச்சுக்கணும், வீட்டில் விளக்கேற்றணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதில் அந்த காலையில் எழுந்த உடனேயே நல்ல நறுமணம் கமழ்கின்ற ஊதுவத்தியை ஏற்றி தூபம் காட்டியிருக்கிறார்கள். வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டியிருக்காங்க அப்படின்றது. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒவ்வொருவரும் தூபம் வீட்டிலே காலையிலேயே காண்பிக்க வேண்டும், ஊதுவத்தி ஏற்றி நம்ம கடவுளை வணங்க வேண்டும், விளக்கு ஏற்ற வேண்டும். குறிப்பாக இது எல்லாம் வந்து நமக்கு இதிலிருந்து தெரியுது. அது மட்டுமா, அந்த தோழி எப்படி படுக்கிறாளாம், நல்ல பஞ்சு மெத்தை, அதில் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சு மெத்தை ரொம்ப ஆடம்பரமாக இருக்குது. பக்கத்தில் நல்ல பஞ்சு போல தலையணை, காலுக்கு மெத்தை போட்டிருக்காங்க. நல்ல வசதியாக சொகுசாக உறங்குகின்றாள். இப்படி வசதியாக தூங்குறவளை எப்படிடா எழுப்புறது? எத்தனை நேரமாக நம்ம எல்லாம் நின்று கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனால் அவள் எழுந்திருக்கவே மாட்டேங்கிறாளே. சரி, அடுத்தது நம்ம சொல்லி பார்ப்போம். மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் அப்படின்னு சொல்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். மாமன் மகள் ஒரு படி மேலே போயிட்டு உறவு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா, நீ எனக்கு ஒரு வகையில் உறவாக்கும், என்னுடைய மாமன் பொண்ணு நீ, அதனால் அந்த உரிமையில் நான் சொல்கிறேன், இந்த கதவுகளில் அழகான தங்கம் அங்கங்கே பதிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த கதவு இருக்கு இல்லையா, அதில் மணிகள் தங்கத்திலேயே பொருத்தியிருக்காங்க. இந்த மணிக்கதவை கொஞ்சம் திறந்து விட, நாங்கள் வந்து பக்கத்தில் உன்னை எழுப்புறோன்னு. சரி, உள்ளே படுத்துட்ருக்கிற இவள் எப்படி இவளை பார்த்து, அதாவது பெரிய ஒரு பஞ்சு மெத்தையில் படுத்திருக்கா அப்படின்ற மாதிரிலாம் எப்படி தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதாவது ஜன்னல் வழியாக இவ படுத்திருக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் ஆண்டாள் நாச்சியார் பாடுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாட்டு. இந்த இவ்வளவு கொஞ்சியும் கெஞ்சியும் மாமன் மகளே அப்படின்னு எல்லாம் உறவு கொண்டாடியும் அவள் எழுந்திருக்க மாட்டேங்கிறா. அடுத்தது என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம மாமிகிட்டேயே பேசுவோம், அவளை பெற்றவள் இருக்கிறா இல்லையா, அடுத்த வரியை நம்ம பார்ப்போம். மாமீர் அவளை எழுப்பீரோ, உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ. மாமீர்னு போயிட்டு அவ அம்மாட்ட போய் சொல்கிறாங்க, உன் மக இப்படி தூங்குறாளே, உன் மக என்ன இத்தனை கூப்பிட்டும் கூட இத்தனை சத்தம் கேட்டும் கூட இப்படி விளக்கெரியுது, அந்த வாசனை அவ மூக்க போய் துளைக்காதா, பறவையெல்லாம் இதென்ன கீச் கீச்சுன்னு கத்துது, இதெல்லாம் பண்ணியும் கூட உன் மகள் எழுந்திருக்க மாட்டேங்கிறாளே, உன் மக என்ன குருடா இல்லை ஊமையா இல்லை அனந்தலா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே அனந்தலா அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அனந்தல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தூக்க கலக்கத்தில் அப்படியே எழுந்திருக்க முடியாமல் படுப்பாங்க இல்லையா, அதுக்கு பேர் அனந்தல். இல்லை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தூக்க கலக்கத்திலேயே எழுந்திருப்பாங்க. அந்த தூக்க கலக்கத்தில் எழுந்திருக்கிற அந்த நிலைக்கு தான் பார்த்தீங்கன்னா அனந்தல் அப்படின்றது சொல்லுவாங்க. இதற்கு உதாரணமாக சொல்லணும்னா, பகவானுக்கு காலையிலேயே சுப்ரபாத பூஜை செய்கிறாங்க இல்லையா, அந்த சுப்ரபாத பூஜையில் நம்ம என்ன கேட்குறோமோ அது வந்து கிடைக்கும் அப்படின்றது இருக்குது. அதனால தான் அந்த சுப்ரபாத சேவையை பார்க்க போகணும் அப்படின்னு எல்லாருமே அந்த சேவைக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு இப்போ திருப்பதியிலலாம் பாருங்களேன், சுப்ரபாத பூஜைக்கு நாங்கள் எவ்வளோ வேணால் கொடுக்குறோங்க, பார்க்க முடியுமா அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் உறங்குறாங்க அந்த நேரத்தில். மொதல் நம்ம பார்த்துருக்கோம் சாமி உறங்குவது கிடையாது அப்படின்னு, பரந்தாமன் உறங்குறது மாதிரி தோற்றத்துடன் காட்சி அளிக்கின்றார், ஆனால் உறங்குவது கிடையாது பக்தர்களுக்காக அப்படின்னு. ஆனால் பக்தர்கள் உறங்கின பின்னாடி அவர் சிறிது நேரம் ஆழ்ந்த உறக்கத்திற்கு போகாமல் கண்மூடிக்கொண்டு இருந்தாலும், அதற்கு நிறைய கதைகளே ஏற்கனவே நம்ம பதிவிலேயே பார்த்துருக்கோம். அந்த ஆழ்ந்த உறக்கத்திற்கு நம்மளை மாதிரி போகாமல் மேலோட்டமாக உறங்குவார். அந்த நேரத்தில் அந்த பரந்தாமனுடைய காவலர்கள் எல்லாம் இருப்பாங்கள, அவங்க வந்து பக்தர்களை காத்து ரட்சிப்பாங்க. அதுக்கு திரு அனந்தல் அப்படின்ற ஒரு பெயர் இருக்குது. அந்த திரு அனந்தல் சேவை தான் பார்த்திங்கன்னா சுப்பிரபாத சேவையாக இருக்குது. பகவான் எழுந்தோடனே நம்ம கேட்டதை அந்த தூக்க கலக்கத்தோடு எந்திரிக்கிறார் இல்லையா, முதல் முதலாக அவர் எழுந்தோடனே நம்ம கேட்குறோம் இல்லையா, அதனால் அவர் என்ன ஏதுன்னு கூட யோசிக்காமல் நமக்கு கொடுத்துருவார். நம்ம கேட்கக்கூடிய வரன்களை தந்துருவார், வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார். அதனால தான் அந்த சுப்பிரபாத தரிசனம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. பகவானுடைய இந்த திருவனந்தல் சேவைக்கு பிறகு அவர் வந்து முழுமையாக விழித்து விடுகின்றார். அந்த விழித்து விட்ட பின்னாடி நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொஞ்சம் ஆராய்ந்து தான் கொடுப்பார். இவன் கேட்குறது நியாயமா? இவன் எதுக்காக இப்படி கேட்குறான்? அவன் அவனுக்காக சுயம் நலமாக கேட்கின்றானா? இல்லை அவனுக்கு இது கொடுக்கறதுனால அவன் நல்லது செய்வானா, தீமை செய்வானா அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு தான் பகவான் வந்து அடுத்தது கொடுப்பாரு அப்படின்னு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ சுவைபட அனந்தலோ அப்படின்ற வார்த்தையை இங்கே கையாண்டு நம்ம இவ்வளவு சிந்திக்க செய்திருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார் இல்லையா? இதை சூட்சுமமாகத்தான் ஒவ்வொரு வார்த்தைகளிலேயும் அவர் பொருள் பதிந்து வைத்திருக்கின்றார். சரி, அனந்தலோ அப்படின்னு வந்து தூக்க கலக்கத்தில் அப்படியே மயக்கத்தில் கிடக்கிறாளா அப்படின்னு அந்த மாமி கிட்ட கேட்குறாங்க. இப்போ அடுத்த வரிகளை பார்க்கலாம். ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயவன் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இதுல அடுத்த வரியில ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்கன்னா, ஏம பெருந்துயில் மந்திர வயப்பட்டாளோ அப்படின்னு சொல்றாங்க. இவ ஜாமத்துல எல்லாம் முழிச்சிட்டு கிருஷ்ணனுடைய நினைவாக இருக்கின்றாளோ, கிருஷ்ணன் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்காளா, மாமாயவன் வைகுந்தன் இந்த மாதிரி அவனையே நினைத்து கொண்டு அவன் பேரை சொல்லிக்கிட்டு தாமதமாக படுக்கின்றாளா, இல்லை மந்திர வயப்பட்டுட்டாளா இவ அப்படின்னு மாமியை பார்த்துட்டு ஆண்டாள் நாச்சியார் கேட்பது போல இருக்கு. எதுவாக இருந்தாலும் நாம் கண்ணன் அருகிலே சென்று அவன் புகழை பாட வேண்டும், பேச வேண்டும். அதனால சீக்கிரம் எழுந்திரிச்சுக்கோமா மாமாயவன் வைகுந்தா அப்படின்னு அவன்கிட்ட போய் பாடுறதுனால நமக்கு பலன் கிடைக்கும் இல்லையா? இப்போ கண்ணனை பார்க்கறதுக்காக எத்தனையோ ரிஷி பத்தினிகள் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் யாராவது கண்ணன் கிட்ட நெருங்க முடியுமா? முடியவே முடியாது. கோபிகைகளான நம்ம தான் நெருங்க முடியும். கோபிகைகள் பக்கத்தில் போனால் கண்ணன் வந்து மகிழ்ச்சி அடைவான். ஏன்னா அவனை புகழ்ந்து பாடுவோம், சதா சர்வகாலமும் அவனே நினைத்து கொண்டு இருக்கின்றோம் அப்படின்றது கண்ணனுக்கு தெரியும். அதனால் கோபிகைகள் எந்த தங்கு தடையும் இல்லாமல் அருகில் போக கிருஷ்ண பரமாத்மா ஏற்றுக்கொள்வார். அப்படின்றதுனால நீ எழுந்திரிமா, திருப்பாவை நோன்பு நோக்கிற நம்ம எல்லாம் கோபிகள் தானே, அதனால் கிருஷ்ணனை பற்றி பாடலாம், பேசலாம், அவரிடம் வேண்டி வணங்கி நிற்கலாம் வாமா அப்படின்னு திரும்ப திரும்ப கூப்பிடுவதாக இந்த பாடலில் ஆண்டாள் நாச்சியார் கவிதையை வடித்திருக்கின்றார். எவ்வளோ அழகாக இருக்குல்ல, கேட்க கேட்க ஆனந்தமாக இருக்குது. சரி, இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும். இதை கேட்கும்பொழுது உங்களுக்கே பார்த்திங்கன்னா அந்த பாடல்களை சுலபமாக படிக்க தோணும். இப்படி நம்ம படிக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய பொருள் அத்தனையுமே அந்த கண்ணன் காதில் கேட்கும், நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் அவர் நிறைவேற்றி வைப்பார். அதனால் இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கட்டாயம் நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நான் உங்ககிட்ட தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கிறேன். இப்போது நம்முடைய யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டன் அழுத்திக்கோங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் அழுத்திக்கோங்க. நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். நம்ம Viha Online பற்றி சொல்லும்போது நிறைய பேருக்கு பிடிக்குது, சிலருக்கு பிடிக்காமல் இருக்குது. இது என்னது பிஸ்னஸா அப்படின்னு. உங்களுக்கு இந்த பாடல்லையே இந்த பாட்டு இருக்கு இல்லையா, திருப்பாவை பாசுரம் 7வது பார்த்தோம்ல, அதுலேயே பாருங்களேன். ஆயர் குல பெண்கள் எல்லாம் வந்து எப்போ கண்ணன் வாழ்ந்த காலத்திலேயே தயிரை வந்து கடைந்து மோரை கடந்து வெண்ணையாக எடுத்து தானுண்டு அது விற்பனையும் செஞ்சுருக்காங்க. எல்லாருமே அதாவது யாருக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து பயன்படுத்தி, அதாவது புத்தி இருந்தால் நம்ம வந்து புத்தி கொண்டு நிறைய பாடல்கள் சொல்லி கொடுத்து அதற்கு அர்த்தம் சொல்லி கொடுத்து, இல்லை நம்ம கற்றதெல்லாம் சொல்லி கொடுத்து நம்ம பிழைக்கலாம். இல்லை வேறு எந்த வகையிலையும் நாம் பிழைக்கலாம். சும்மா தான் உட்கார்ந்துருக்க கூடாது. நம்ம பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, காலங்காலமாக நம்ம தெரிந்து கொண்ட விஷயமும் கூட. இதில் நான் எந்த நேரத்தையும் சும்மா இருக்காமல் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் பிறந்தது தான் இந்த Viha Online ஷாப்பு. இப்போது புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த Viha Online ஷாப் பற்றி தெரியாது இல்லையா, அதற்காக நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப், அதாவது நான் நடத்துகின்ற ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha Online ஷாப் ஆப்பை டவுன்லோட் பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எங்களுடைய Viha online shopping app download உங்கள் செல்லேயே பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சுலபமாக நான் என்ன பொருள்கள் தினமுமே புதுசாக அப்லோட் பண்ணுறேன், என்ன விலை அப்படின்ற தகவல்கள் எல்லாம் பார்க்க முடியும் இல்லையா? சரி, நீங்கள் டவுன்லோட் பண்ண பின்னாடி அதில் மிஸ்ஸஸ் Anitha Kuppussamy's Viha Online அப்படின்னு நான் பேசும்போதே அதில் ஒரு லோகோ வரும் பாருங்கள், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நம்மளோட தானான்னு உறுதிப்படுத்திக்கோங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்லேயும் Viha ஆன்லைன்லேயும் விற்கக்கூடிய பொருள்களை என்னோட லோகோவே பயன்படுத்திக்கிட்டு சில வெப்சைட்டில் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க.
அது என்கிட்ட என்னோடய லோகோவை பயன்படுத்தக்கூடாது. நியாயப்படி பார்த்தீங்கன்னா அதற்கான சட்ட விதிமுறைகள் என்னென்ன இருக்கோ, சட்டப்படி என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை நான் பார்த்துப்பேன். ஆனால் உங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறேங்க, என்கிட்டேருந்து வாங்கிட்டு போகிற பொருள்கள் விற்பனைக்கு கொடுத்தாங்கன்னா என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போன தன்மையோடு கொடுக்குறாங்களா இல்லை மாற்றி கொடுக்கிறார்களா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? குறிப்பாக சொல்லணும்னா இலுப்பு எண்ணெய் என்னுடைய Viha லோகோ போட்டு ஒரு வெப்சைட்டில் விற்கிறதாக எனக்கு நம்முடைய சப்ஸ்கிரைப் சகோதரி தான் அனுப்பியிருந்தாங்க. பாருங்கள் மேடம் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, நீங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது தவறே கிடையாது அப்படின்ற மாதிரி அனுப்பியிருந்தாங்க. அப்போது என்கிட்டேருந்து வாங்கிட்டு போகிறதோ இல்லை என்னோடய லோகோ பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா என்னோட பொருள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் உங்களுக்கு ஏற்படும் இல்லையா? ஆனால் வாங்கிட்டு போன பின்னாடி அதில் என்ன கலப்படம் செய்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. இன்னொன்று, என்னோடய Viha லோகோவை பார்த்து நீங்கள் ஏமாந்து வாங்குவீங்க, சரி மேடம் தான் அப்படின்னு. அப்படி நீங்கள் ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நிறைய விஷயங்களை நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்லிக்கிட்டு வரேன். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் எங்களுடைய Viha கடை இயங்கிக்கிட்டே இருக்குது, நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். அங்கே வந்து நேரில் பொருள்களை பார்த்து வாங்கிக்கலாம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கொடுக்கப்பட்டிருக்கும், லிங்க்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கும், அட்ரஸும் இருக்கும். நாங்கள் வெளியூர்காரங்க எங்களுக்கு அட்ரஸ் புரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக கூடுதல் தகவல் ஒன்று சொல்லிக்கிறேங்க. நீங்கள் கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு இப்போ அதை நம்பி தானே எல்லோரும் இருக்கோம். எங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா கார் கதவை திறந்து விட்டு எங்க இங்கே இது இப்படி போகணுன்னா இந்த தெருவுக்கு போகணுன்னா எப்படிங்க போகிறது, அந்த தெருவுக்கு போகணுன்னா எப்படிங்க போகிறது, கையில் அட்ரஸ் வச்சுருப்போம், இந்த பாருங்கள் இந்த அட்ரஸ் எங்கேங்க இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ யார் அதை பார்க்குறோம் இல்லையா? கூகுள் ரூட் மேப்பில் அட்ரஸ் அழகாக நம்ம டைப் பண்ணிடலாம். டைப் பண்ண பின்னாடி அந்த Google route map go left go right அப்படின்னு தப்பாக சொன்னால் கூட அதை நம்பி நம்ம போகிறோம். ஆனால் நம்ம Viha கடைக்கு சரியாகத்தான் ரூட் மேப் சொல்லுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அட்ரஸை டெக்ஸ்ட் பண்ணுங்கள், இல்லை Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு போட்டிங்கன்னா கூகுள் ரூட் மேப் அழகாக உங்களை கைட் பண்ணி கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். பொருள்களை நீங்கள் நேரில் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா Viha ஆன்லைனில் நிறைய கிருஷ்ணர் படங்கள், கிருஷ்ணர் சிலைகள், இன்னும் நிறைய பூஜை பொருள்கள், கூடுதலாக பார்த்தீங்கன்னா ரோஸ் ஃபேஸ் பேக் எல்லாம் சேர்த்துருக்கேன். நிறைய பொருள்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கேங்க. பிள்ளையார் பார்த்திங்கன்னா அமிதிஸ்டில் இன்னும் நிறைய ஸ்டோன்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஃபேஸ் ரோலரும் நிறைய ஸ்டோன்ஸ்ல எல்லாம் இப்போ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் புதிது புதிதான பொருள்கள் தினமுமே பார்க்கலாம். இதில் இன்னொரு செய்தியை சொல்கிறேங்க. எங்கள் Viha கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாதுங்க. ஒரே ஒரு கடை தான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நான் நடத்திக்கிட்டு வர்றேன். என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோ எதையாவது பயன்படுத்திக்கிட்டு அவங்க கடை தாங்க, நாங்கள் எங்கள் ஊரில் எங்கள் நாட்டில் நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது, அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. அதே போல் வேறு எந்த வெப்சைட்லேயோ இல்லை வேறு எந்த ஆன்லைன் ஆப்லேயோ Shopping ஆப்லேயும் நீங்கள் எங்களுடைய Viha லோகோ கொண்டு பொருள்கள் பார்த்திங்கன்னா அதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. வாங்கிக்கிட்டு நல்லா இல்லைன்னா என்ன நீங்கள் திட்டக்கூடாது, அவ்வளோதான். மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.